அமெரிக்காவை அதிரவிட்ட modi கூட்டணி, உக்ரைனில் அஜித் தோவல், ஜெய்சங்கர், வெளிவந்த முக்கிய தகவல். பிரதமர் நரேந்திர modiயின் ukraine பயணம் தற்போது உலக நாடுகள் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக அமெரிக்காவுக்கு இது பெரிய இடியாக இறங்கியிருக்கிறது. ஏனென்றால் russia வும் இந்தியாவும் நட்புறவு நாடுகள். அதனால் உக்ரைனுக்கு ஆதரவு கரம் நீட்ட மாட்டார்கள் என நினைத்திருந்த அமெரிக்காவுக்கு பிரதமர் modi உக்ரைனுக்கு சென்றது மிக பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவால் இதை சற்றும் சகித்துக் கொள்ள முடியவே இல்லை. russia ukraine போர் இரண்டு ஆண்டுகள் நீடிக்க காரணம் அமெரிக்காதான். போருக்காக உக்ரைனுக்கு அனைத்து உதவிகளையும் செய்து வந்தது america. ஆனாலும் russia ukraine மீது மிகப்பெரிய தாக்குதல்களை கொடுக்கவே இல்லை. இதனைத் தொடர்ந்து உலக நாடுகள் மற்றும் ஐநா போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டுமானால் அது இந்தியா பேசினால்தான் என கூறியது. இதற்கு காரணம் russia வுடன் இந்தியா நட்போடு இருப்பதால். இதனைத் தொடர்ந்து பிரதமர் நரேந்திர modi மூன்றாவது முறையாக ஆட்சி பொறுப்பேற்றவுடன் russia விற்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அங்கு புதினை சந்தித்து ukraine போர் குறித்து பேசியிருக்கிறார். இந்த போரை தொடர்ந்தால் அமெரிக்காவுக்கு தான் லாபம், உங்களுக்கு இல்லை. இதனால் இதை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என கூறியிருக்கிறார். இந்த நிலையில் இதுகுறித்து உக்ரைனிடம் நீங்கள் பேச வேண்டும் என வேண்டுகோள் விடுத்து பிரதமர் modiயிடம் கூறினார் புதின். இதனைத் தொடர்ந்துதான் அரசுமுறை பயணமாக உக்ரைனுக்கு சென்றிருக்கிறார் பிரதமர் modi. இந்த நிலையில் ukraine அதிபர் ஜெலன்ஸ்கியுடன் நடத்திய பேச்சுவார்த்தையில் உற்ற நண்பனாக அமைதி பேச்சுவார்த்தையில் உதவ தான் தயாராக இருப்பதாக modi தெரிவித்தார். இது போருக்கான காலம் அல்ல எனவும் பேச்சுவார்த்தையின் மூலம் மட்டுமே பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் எனவும் இந்தியா வலியுறுத்தி வரும் நிலைப்பாட்டை பிரதமர் modi ukraine நாட்டில் நடத்திய பேச்சுவார்த்தைகளில் மீண்டும் குறிப்பிட்டிருக்கிறார். ukraine நாட்டுக்கு இதுவரை இந்திய பிரதமர் எவரும் பயணம் செய்ததில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. போரால் பாதிக்கப்பட்டிருக்கும் ukraine நாட்டுக்கு modiயின் பயணத்தின் போது மருந்து பொருட்கள் மற்றும் ஜெனரேட்டர் போன்ற பல்வேறு நிவாரணப் பொருட்களை இந்தியா கொடுத்திருக்கிறது. ukraine நாட்டுடன் நான்கு ஒப்பந்தங்கள் கையொப்பமிடப்பட்டிருக்கிறது என வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்திருக்கிறார். வேளாண் துறை, கலாச்சாரம் மற்றும் மருத்துவத்துறை தொடர்பான ஒப்பந்தங்கள் மற்றும் ukraine நாட்டில் மக்களுக்கு தேவையான சமூக உட்கட்டமைப்பு வசதிகளை உருவாக்க இன்னொரு ஒப்பந்தம் கையொப்பமிடப்பட்டுள்ளது. இது மேலும் அமெரிக்காவுக்கு எரிச்சலை ஏற்படுத்தியிருக்கிறது. நாம் ராணுவ பொருட்களை வழங்கினால் இந்தியா ukraine வளர்ச்சிக்கு வித்திட்டு வருகிறது என புலம்ப ஆரம்பித்திருக்கிறது. மேலும் பிரதமர் modiயுடன் ukraine பயணத்தில் ஜெய்சங்கர், தேசிய பாதுகாப்பு செயலாளர் அஜித் தோவல் மற்றும் மூத்த அதிகாரிகள் அடங்கிய குழு பங்கேற்பது குறிப்பிடத்தக்கது. அஜித் தோவல் டீம் ஒன்று உக்ரைனில் இறங்கியிருக்கிறதா? விளாடிமிர் ஜெலன்ஸ்கியுடன் பல்வேறு விவகாரங்கள் குறித்து பிரதமர் modi ஆலோசனை நடத்தினாலும் அதில் போர் நிறுத்தமே மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைந்திருக்கிறது. America, Britain, France, Germany, Russia மற்றும் china உள்ளிட்ட பல்வேறு நாடுகள் இந்தியாவின் ukraine போர் நிறுத்த முயற்சியை உன்னிப்பாக கவனித்து வருகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.